பாசுரத்தை வழங்கிய ஆண்டாளுக்கு என்னுடைய முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பாசுரம்: கனைத்திலன் எருமை கன்றுக்கிறங்கி நினைத்து முலை வழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேறாக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழ நின் வாசல் கடை பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கு இனியானை பாடவும் நீ வாய்த்திரவாய் இனிதான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய். இந்த பாடலின் விளக்கம்: இந்த பாடலில் உறங்கும் தோழியின் வீட்டு வாசலை எருமைகள் பால் சொரிந்து சேறாகி விட்டதால் அவளது வீட்டிற்குள் நுழைய முடியாத பெண்கள் அவளது வீட்டு வாசலில் உள்ள கட்டையை பிடித்து கொண்டு தொங்கியபடி அவளை எழுப்புகிறார்கள். பசியால் கதறி திரியும் தங்கள் கன்றுகளை எண்ணிய எருமைகள் தன் மடியில் சொரியும் பாலை சிந்தியபடியே அங்கும் இங்கும் அலைகின்றன. அவை சொரிந்த பாலானது இல்லத்தின் வாசல்களை சேராக்குகின்றது. இந்த அளவுக்கு விடாமல் பால் சொரியும் எருமைகளுடன் சொந்தக்காரனாக ஆயனின் தங்கையே கொட்டுகின்ற பனி எங்கள் தலையில் விழ உன் வீட்டு வாசல் படியில் நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம். சீதையை கவர்ந்து சென்ற ராவணன் மீது கோபம் கொண்டு அவனை அழிக்க வந்த ராம அவதாரத்தை எடுத்த கோமானாகிய அந்த நாராயணனின் பெருமையை பாடுகிறோம். நீயோ இன்னும் பேசாமல் உறங்கிக் கொண்டிருக்கிறாய். ஆயர்பாடியில் அனைவரும் எழுந்து விட்டனர். உனக்கு மட்டும் பேருறக்கம் ஏன் என்று கேட்கின்றனர். இந்த பாசுரத்தின் பெருமைகளை உரைக்கிறேன். இந்த பாசுரத்தில் ராம காவியத்தை மிகவும் பெருமையாக ஆண்டாள் உரைக்கிறாள். ராமனை தன் மனத்துக்கு இனியவனாகவும் லக்ஷ்மணனை நற்செல்வனாகவும் காட்டியுள்ளார். ராம அவதாரம் மற்றும் கிருஷ்ண அவதாரத்தில் நல்ல ஒரு மைத்துனன் இல்லையே என்ற கண்ணனுக்குள்ள ஏக்கத்தை தீர்ப்பதற்காக நல்ல கைங்கரியம் செய்யும் பாகவத உத்தமனான ஒரு நற்செல்வனுக்கு தன்னுடைய மைத்துனனாக பெற்று இந்த பிறவியில் பிறக்கிறாள். ஒவ்வொரு பாசுரத்திலும் ஒவ்வொரு அவதாரத்தின் பெருமையை கூறுவது போல இந்த பாசுரத்தில் ராம அவதாரத்தை பறக்க கூறியுள்ளார். அத்துடன் இல்லாமல் பாகவதம் மற்றும் பாகவத கைங்கரியம் பற்றியும் உரைத்துள்ளார். இதற்கு முன் இருக்கும் பாசுரம் வரை விடியல் காலையில் நிகழ்ந்த நிகழ்ச்சியான புல்லும் சிலம்பினகான் ஆனை சாத்தான் கலந்து பேசின கீழ்வானம் வெள்ளென்று சிவந்தது என்றெல்லாம் கூறிய அவள் இந்த பாசுரத்தில் வாயிற்படை யானி உள்காட்சிகளை கூறுகிறாள். அதே போன்று இதில் கூறப்பட்ட மாடு, எருமை மாடுகளாகட்டும் பசு மாடுகளாகட்டும் நம் மனித குலம் தோன்றிய முதல் முதல் மனிதருக்கு கிடைத்த முதல் சொத்தாக கருதப்படுகிறது.
ஆயர்பாடியில் இருக்கும் எருமைகள் தன் கன்றுகளை நினைத்து பால் பொழிவது. இதை வேறு விதமாக பார்க்கலாம். கஜேந்திரனை காப்பாற்ற முடியாமல் பகவான் கதறுவது போலவும், பின் பாலை பொழிந்து நிம்மதி அடைவது போல பெருமாளும் தன்னை நினைத்த கஜேந்திரன் அழைத்தவுடன் வேக வேகமாக வந்து தன்னுடைய வாத்சல்யத்தை பொழிந்து காப்பாற்றுவதாக ஒரு கருத்து உண்டு. பொய்கை ஆழ்வார் எப்படி வையம் தகலியா வார்க்கடலே நெய்யாக என்று கூறிய பாட்டின்படி அந்த வையத்தின் விளக்கை ஏற்றி எப்படி நமக்கு 4000 திவ்ய பிரபந்தத்தை பெருமாளிடம் கறந்து நம்மின் பொழியாவிட்டால் இம்பூ உலகத்தில் வேதங்களையோ ஆழ்வார்களையோ பற்றி அறிந்திருக்க முடியாது. அதே போல் ராமானுஜர் திருமந்திரம் தான் பெற்றவுடன் அதை தனக்கே வைத்துக் கொள்ளாமல் உலகத்தாருக்கு பொழிந்து கொடுத்ததினால் அவரின் அனைவரின் உய்வுக்கு ஒரு அருள் புரிந்தார். உலகோர்க்கெல்லாம் அண்ணல் ராமானுஜன் வந்து தோன்றிய அப்பொழுதே சத் விஷயங்களை பற்றி உலகோர் அறிந்தார்கள். ஆச்சாரியனிடம் கறந்து நம் மீது பொழிந்ததன் பேரில் நாமும் நன்மை அடைந்து உய்வடைந்தோம். அடுத்ததாக கோபியர்கள் வாசற்படியை பற்றி நிற்பது. பற்றி நின்று மேல் தலையில் பனிமழையும் கீழே பால் மழையுமாக இருப்பதை விவரிக்கிறார். தொண்டரடி பொடியாழ்வார் குடதிசை முடியை வைத்து குணதிசை பாதம் நீட்டி வடதிசை பின்பு காட்டி தென் திசை லெங்கை நோக்கி என்ற பாசுரத்தில் அரங்கனை கண்டு உருகி உருகி அவர் பற்ற இடமில்லாமல் திருமணத்தூணை பிடித்து நின்று அவரை சமாளித்துக் கொண்டு இந்த உலகத்தாரை நோக்கி கேட்கிறார். இவ்வளவு எளிமையான இவனை நீங்கள் பார்த்ததும் உங்கள் மனம் எப்படி உருகாமல் இருக்கிறது? இந்த இவ்வளவு உருகாமல் இருக்க நீங்கள் எத்தனை கல் நெஞ்சமாக இருப்பீர்கள் என்றும், அப்படி என்றேனும் உங்களுக்கு ஒரு உருக்கம் என்பது வருமானால் இந்த தூண்களை பெற்று பிடித்து கொண்டு அவனை கண்ணார காணுங்கள் என்கின்றார். அடுத்ததாக இப்படிப்பட்ட சிறப்பு மிக்க நற்செல்வன் தங்காய். நற்செல்வன் தங்காய் என்பதில் கைங்கரிய பெருமைகளை சொல்லுகிறார். நற்செல்வன் என்பவன் லக்ஷ்மணனுக்கு உகந்த, லக்ஷ்மணனுக்கு நிகரானவன். லக்ஷ்மணன் என்ற சொல்லுக்கு நல்ல செல்வத்தை கொண்டவன், அதாவது பாகவத கைங்கரியம் செய்யும் செல்வத்தை கொண்டவன். பாகவத கைங்கரியம் எப்பொழுதுமே முதலிடமாக இருக்கிறது. ஒரு சமயம் பராசர பட்டர் சந்தியா பண்ணுவதற்கு காலமாகிவிட்டது என்று சீடர்கள் அழைக்கும் போது அதே நேரத்தில் பகவான் தனக்கு ஆளவட்ட கைங்கரியம் செய்ய அழைக்கிறார். அப்போது பராசர பட்டர் ஆளவட்ட கைங்கரியத்தை செய்ய புறப்பட்டு விடுகிறார். பின் வந்து சீடர்களிடம் சொல்கிறார், சந்தியா பண்ண எப்பொழுது வேணாலும் பண்ண முடியும், ஆனால் பாகவத கைங்கரியமானது அந்த யாருக்காக நம்ம பண்கிறோமோ அந்த பகவானே என்னை ஆளவட்ட கைங்கரியத்துக்காக அழைக்கும் போது சந்தியாவை பிறகு பண்ணுகலாம், பிறகு செய்ய முடியும் என்று கூறுகிறார். அதே போல் நாம் சரணாகதி என்பது செய்து விட்டாலும் கூட கர்ம அனுஷ்டானங்களை நாம் விடக்கூடாது என்று நற்செல்வனை பற்றி கூறுகிறாள் ஆண்டாள். ஏனெனில் அவன் கர்மானுஷ்டானங்கள் அனுஷ்டானம் என்னும் போது அவன் பசும் பால்களை கறந்து கொண்டு பெருமாளுக்கு கைங்கரியம் செய்வதற்காக சென்று விட்டான். தன்னுடைய கர்மானுஷ்டானங்களை அவன் மறக்கவில்லை. ஏனெனில் அவனுக்கு இருக்கும் அந்த பாகவத பக்தியின் பேரால் கர்மானுஷ்டானங்களை பிறகு பண்ணுவோம் என்பதால் அவன் சென்று விடுகிறான். ஆதலால் இதில் அவனுடைய பாகவத் அதாவது கைங்கரியம் என்னும் பெருமை இதில் விளங்குகிறது. வெளியிலுள்ள தோழிகள் தோழிகள் நாங்கள் கன்று போல் உன்னை எதிர்பார்த்து நின்று கொண்டிருக்கின்றோம், எங்கள் மீது வாத்சல்யத்தை பொழிந்து நீங்கள் எங்களுக்கு உய்ய ஒரு வழி காட்டுங்கள் என்று உள்ளிருக்கும் தோழியை அழைக்கின்றார். இந்த பாடலை எப்பொழுது படித்தாலும் ராமமிஸ்ரர் நமக என்ற ஒரு வார்த்தை கூறப்படுகிறது. இதற்கு மணக்கால் நம்பிக்கு ராமமிஸ்ரர் பெயர். இதை எப்பொழுது படித்தாலும் ராமமிஸ்ரர் நமக என்ற வார்த்தையை கூறுவது வழக்கம். ராமமிஸ்ரர் என்றால் மணக்கால் நம்பிகளின் மறுபெயர் ஆகும். மணக்கால் நம்பி என்ற பெயர் எப்படி வந்தது, அவருடைய பாகவத கைங்கரியம் என்ன என்பதை பற்றி ஒரு சின்ன விளக்கம். மணக்கால் நம்பி உய்யக்கொண்டாரின் சிஷ்யராக இருந்த காலம். உய்யக்கொண்டாரின் மனைவியானவள் ஆண்டாள் என்பவள். அவள் சிறு பிராயத்திலேயே மரணம் அடைந்து விட்டார். ஆதலால் அவருக்கு 2 பெண் குழந்தைகள் இருந்தார்கள். உய்யக்கொண்டார் மணக்கால் நம்பி உய்யக்கொண்டாரின் சிஷ்யராக இருப்பதால் அந்த இரு பெண்களின் கவனித்துக் கொள்வதும் அவருடைய கடமையாக இருந்தது. அவர் சிறு பிராயத்தில் இருந்து அந்த இரு குழந்தைகளும் தன்னுடைய அரவணைப்பில் வைத்துக் கொண்டு இருந்தார். ஒரு சமயம் இக்கரையிலிருந்து அக்கறை போகும் வேளை வந்தபோது நடுவில் நிறைய சேறு படிந்த இடமாக இருந்ததால் அந்த குழந்தைகளால் அதை தாண்ட முடியவில்லை. அவர்களை தூக்கி கொண்டு செல்லும் வயதும் இல்லை அந்த குழந்தைகளுக்கு. ஆதலால் அவர் அந்த சேற்றின் மேல் படுத்து ஒரு பாலமாக பண்ணி அந்த என் மீது நடந்து செல்லுங்கள் என்று கூறியதால் தன்னுடைய உடலை பாலமாக பண்ணி அந்த சேற்றை தன்னுடைய உடல் மீது படும்படியாக அவர் இருந்ததால் அவருக்கு மணக்கால் நம்பி என்ற பெயர் அவருக்கு வந்தது.
அடுத்தது, அவனோ பெண் வருத்தம் அறியாதவன் என்று சொல்லப்படுகிறது. இதில் பெண் வருத்தம் அறியாதவன் என்பதற்கு ஒரு சில எடுத்துக்காட்டுகள். தேவகியை பிறந்தவுடன் தேவகியை தன் அம்மாவாக இருந்தும் அவளை விட்டு ஏமாற்றி வந்து விட்டான். அடுத்தது, கோபியர்கள் மண் வீடு கட்டி விளையாடும் போது அதை கலைத்து சந்தோஷப்படுவான். யசோதாவையும் ஏமாற்றி வெண்ணெய்களை திருட்டி பல புகார் பட்டியல்களை அவரிடம் கொடுப்பான். பெண்களின் வருத்தம் அறியாதவனன்றோ கிருஷ்ணன். ஆயர்பாடியை ஆயர் பெண்களை ஏமாற்றி உடனிருப்பதாக சொல்லி மறைந்து விடுவான். இப்போது நீங்களும் தான் பனியானது தலையில் விழ, பால் சேரானது காலில் பட நீங்கள் அவனை நினைத்து இருக்கிறீர்கள். ஆனால் அவன் வந்தானா? இல்லையே, நான் ஏன் வர வேண்டும் என்று அவள் நினைக்கிறாள். அதற்கு மனத்துக்கு இனியானை பாடுவோம் வா என்று கூறுகிறார். மனத்துக்கு இனியவன் என்பது ஆண்டாளுக்கு மட்டுமல்ல, நமக்கு மட்டுமல்ல, அவருடைய எதிரிகளுக்கும் மனத்துக்கு இனியவனே ஆவார். ஒரு சமயம் வாலி அவனுடைய இறக்கும் தருவாயில் ஆவிப்போம் அறிவு தந்து அருளினான் என்று கூறினார். ஆவி போகும்போது தன்னுடைய அறிவை கொடுத்து அவன் அருள் புரிவதாக வாலியின் கூற்று. வாலியின் மனத்தில் மனத்துக்கினியானுடைய சொல் எவ்வளவு அழகாக இருக்கிறது. அடுத்தது கும்பகர்ணன். கும்பகர்ணன் என்பவனும் கும்பகர்ணன் ராமனை எதிர்ப்பவன் தான். ஆனால் அவன் மறக்கும் தருவாயில் மூக்கை சுக்கிரீவனால் அறுபட்டு முகத்தில் மூக்கில்லை என்று முனிவர்கள் ஏசுவாரே, என் ஐயனே, மனத்துக்கு இனியானே, என் தலையை கொய்து கடலில் போட்டுவிடு என்று மனத்துக்கு இனியானையே வேண்டுகிறார். தன்னுடைய அண்ணன் மற்றும் உறவினர்கள் எல்லோரும் இருந்த பின்பும் கும்பகர்ணனானவன் தன்னுடைய மனத்துக்கு இனியானையே புகழ்ந்தார். அதே போல் ராவணன் இன்று போய் நாளை வா என்று கூறிய போது அவன் நினைத்த போது அவன் சொன்ன ஒரே வார்த்தை, நாசம் வந்து உற்ற காலை நல்ல ஒரு பகைவனை பெற்றேன் என்று ராவணன் உணர்த்தினான். அவன் ஒரு இறுதி தருவாய் வந்ததுக்கு பிறகும் அந்த ஒரு நல்ல பகைவனை நான் பெற்றதாகவும், ராமபிரானை போல அழகு படைத்தவர் யாரும் இல்லை, அவனைப் போல ஒரு வீரம் கொண்டவர் யாரும் இல்லை, அவனைப் போல ஒரு மனத்துக்கு இனியானை இனி நான் காண்பேன், என்றும் காண்பேன் என்று கூறினார். இது என்ன பேர் உறக்கம் என்ற ஒரு தலைப்பில் திருப்பள்ளி எழுச்சி சொல்கிறார். கதிரவன் குணதிசை சிகரம் வந்து அடைந்தான். நாங்கள் நாங்கள் தயைக்காக உன் வீட்டு வாசல் பற்றி நின்று கொண்டிருக்கின்றோம், ஆனால் நீயோ உன் மனதை கல்லாக்கி கொண்டு உள்ளே இருக்கின்றாயே என்று சொல்லுவதாக தோன்றுகிறது. அடுத்தது தொண்டரடி பொடி ஆழ்வார். தொண்டரடி பொடி ஆழ்வார் மேட்டிலம் மேதிகள் தலைவிடும் ஆயர். இதில் மேதிகள் என்றால் எருமை, தலைவிடும் ஆயர் என்றால் சிறுவீடு மேய்த்தல் என்பது. எருமைகள் சிறுவீடு மேய்த்து அவர்கள் ஆயர்கள் புறப்பட்டு விட்டனர், இனியாவது எழுந்திரேன் என்று கூறுவதாக இருக்கிறது. அடுத்தது இந்த மாதவனை பாட வா என்று கூறுவதற்காக குலசேகர ஆழ்வார் நின்னையே தான் வேண்டி நீர் செல்வம் வேண்டாதான் தன்னையே தான் வேண்டும் செல்வம் போல் என்று மற்ற செல்வத்தில் நாட்டமில்லாமல் அந்த வித்துவ கோட்ட அம்மானையே தன்னுடைய செல்வனாக நாடி திருவஞ்சிக்களத்தை துறந்து அவர் அடியை பணிந்தார். இதுவே என்னுடைய உரை மாமி. இன்னைக்கு நமஸ்காரம் மாமி.
ஆக்சுவலா இந்த இதனுடைய கான்செப்ட் வந்து சரணாகதி த்ரூ ஆச்சாரியார், ஆச்சாரியார் மூலம் சரணாகதி. முதல் ரெண்டு பாசுரத்துலயும் சரணாகதின்றத விளக்கி சொல்லிட்டா கூட இதுல வந்து ஆச்சாரியா மூலம் சரணாகதி. ஆக்சுவலா பெருமாள் வந்து சுவாதந்திரியன், நான் ஆச்சாரியார்கள் வந்து பரதந்திரியப்பட்டவர்கள். அதனால அவருக்கு நமக்காக செய்யறாங்கன்றதான் இதுல வந்து சொல்லப்படுற விஷயம். செல்வ சிறுமீர்கள்னு சொல்லும்போது கிருஷ்ணன் காலத்தில் அவனோட சேர்ந்து அனுபவித்த கோபியர்கள், அதனால அவர்கள் செல்வ சிறுமிகள்னு சொல்றாப்படியும் சொல்லுவாங்க. அதாவது இது உபாயம் உபேயம் எல்லாத்த பத்தியும் பேசுற பாடல் இது. ஏன்னா அந்த நனைந்து முனை வழியே கன்றுக்கிறங்கி நினைத்த முளை வழியே நின்று பால் சோர்ந்து அப்படின்னு சொன்னா நம்மளா போய் பெருமாளை இது பண்றதை விட நம்மளை தேடி வந்து பெருமாள் அடைய வைக்கிற சிறப்பு கொண்ட பாத்திரம் இது. நம் பயல்னு பெருமாள் பரதந்திரியம் பத்தி பேசுற பாட்டு இதுன்னு சொல்லி சொல்லுவாங்க அபூர்வாச்சாரியார்.
அழகா சொன்னேம்மா.
சொல்லப்பட்ட திவ்ய தேசம் வந்து திருச்சித்திரகுடம்.
ஆமா, திருச்சித்திரக்கூடம்.
வந்து இவளே சொல்லிட்டா மணக்கால் நம்பின்னு.
ஆமா, திருச்சித்திரக்கூடம்.